வணக்கம். மதுரை காஞ்சனாஸ் கிச்சனுக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. இப்போ ஞானகுருவின் அருள்மொழி அப்படின்ட்டு போன வீடியோவில் ஒரு 100 இது போட்டிருக்கேன். அதுக்கடுத்து இப்போ விட்டு விடுங்கள், அதாவது நிறைவாக வாழ நாம் விட்டுவிட வேண்டிய செயல்கள் ஒரு 100. இப்போ அதை பற்றி பார்ப்போம் என்னென்னன்ட்டு. இப்போ 1 பொய் பேசுவதை விட்டுவிடுங்கள், அதிகமாக தூங்குவதை விட்டுவிடுங்கள், தேவையில்லாத பேச்சை விட்டுவிடுங்கள், ஆணவமாக அதிகாரத்தை விட்டுவிடுங்கள், பண்பில்லாத வாழ்க்கையை விட்டுவிடுங்கள், எண்ணெய் பண்டங்கள் உண்பதை விட்டுவிடுங்கள், முரட்டுத்தனத்தை விட்டுவிடுங்கள், கோபப்படுவதை விட்டுவிடுங்கள், பிரிந்து வாழ்வதை விட்டுவிடுங்கள், மறுப்பு பேசுவதை விட்டுவிடுங்கள், பேராசை கொள்வதை விட்டுவிடுங்கள், பொறாமைப்படுவதை விட்டுவிடுங்கள், பொழுதுபோக்கை விட்டுவிடுங்கள், செயற்கை வாழ்க்கையை விட்டுவிடுங்கள், தீய சொல் கேட்பதை விட்டுவிடுங்கள், தீய காட்சி பார்ப்பதை விட்டுவிடுங்கள், மாமிச உணவு உண்பதை விட்டுவிடுங்கள், பொன் ஆசையை விட்டுவிடுங்கள், பெண் ஆசையை விட்டுவிடுங்கள், மண் ஆசையை விட்டுவிடுங்கள், தீய பேச்சு பேசுவதை விட்டுவிடுங்கள், குடிப்பழக்கத்தை விட்டுவிடுங்கள், புகைப்பிடிப்பதை விட்டுவிடுங்கள், பிறர் உழைப்பில் உண்பதை விட்டுவிடுங்கள், அதிக உணவு உண்பதை விட்டுவிடுங்கள், ஆத்திரப்படுவதை விட்டுவிடுங்கள், கோள் சொல்லுவதை விட்டுவிடுங்கள், தீயவர்கள் சேர்க்கையை விட்டுவிடுங்கள், குழந்தைகளை அடிப்பதை விட்டுவிடுங்கள், கடமையில்லாத வேலையை விட்டுவிடுங்கள், கவனக்குறைவை விட்டுவிடுங்கள், கவலைப்படுவதை விட்டுவிடுங்கள், கடன் வாங்குவதை விட்டுவிடுங்கள், அழுக்கு துணி அணிவதை விட்டுவிடுங்கள், மரங்களை வெட்டுவதை விட்டுவிடுங்கள், தேவையில்லாத பொருள் சேர்ப்பதை விட்டுவிடுங்கள், சோம்பேறித்தனத்தை விட்டுவிடுங்கள், பிறர் குறை காணுவதை விட்டுவிடுங்கள், கோமாளித்தனத்தை விட்டுவிடுங்கள், குறை பேசுவதை விட்டுவிடுங்கள், திமிர்வாதம் பேசுவதை விட்டுவிடுங்கள், ஏழைகளை ஏமாற்றுவதை விட்டுவிடுங்கள், வீண் வார்த்தை பேசுவதை விட்டுவிடுங்கள், உயிர் பலி செய்வதை விட்டுவிடுங்கள், உண்டு உறங்குவதை விட்டுவிடுங்கள், வதந்தி பரப்புவதை விட்டுவிடுங்கள், ஊதியம் தராமல் வேலை வாங்குவதை விட்டுவிடுங்கள், உண்மைக்கு மாறான வாழ்க்கையை விட்டுவிடுங்கள், ஏமாற்றி பணம் சம்பாதிப்பதை விட்டுவிடுங்கள், எருமை போல் வாழ்வதை விட்டுவிடுங்கள், களவு செய்வதை விட்டுவிடுங்கள், கட்டுப்பாடுகளை மீறுவதை விட்டுவிடுங்கள், கவனமில்லாத செயல்களை விட்டுவிடுங்கள், தாழ்வுணர்ச்சியை விட்டுவிடுங்கள், கர்வம் கொள்வதை விட்டுவிடுங்கள், தன்னம்பிக்கை கொள்ளாமையை விட்டுவிடுங்கள், அத்து மீறுவதை விட்டுவிடுங்கள், முடியாது என்று நினைப்பதை விட்டுவிடுங்கள், பிறரை அவமதிப்பதை விட்டுவிடுங்கள். எதையும் அலட்சியப்படுத்துவதை விட்டுவிடுங்கள். காதல் திருமணத்தை விட்டுவிடுங்கள். மோதல் வாழ்க்கையை விட்டுவிடுங்கள். ஆடம்பர செலவுகளை விட்டுவிடுங்கள். பெரியவர்களை அவமதிப்பதை விட்டுவிடுங்கள். முறையில்லாத வாழ்க்கையை விட்டுவிடுங்கள். முரண்பாடான வேலையை விட்டுவிடுங்கள். வெட்டி வேலை செய்வதை விட்டுவிடுங்கள். விவரமில்லாத பேச்சை விட்டுவிடுங்கள். மற்றவர் உதவார் என்பதை விட்டுவிடுங்கள். அடிமை வாழ்க்கையை விட்டுவிடுங்கள். கணவரிடம் பொய் உரைப்பதை விட்டுவிடுங்கள். மனைவியிடம் பொய் உரைப்பதை விட்டுவிடுங்கள். கணவனிடம் பொய் உரைப்பதை விட்டுவிடுங்கள். பெற்றோர்களிடம் குறைவாக நடப்பதை விட்டுவிடுங்கள். தொழிலாளிகளை கசக்கி புழிவதை விட்டுவிடுங்கள். முதலாளிகளை ஏமாற்றுவதை விட்டுவிடுங்கள். இலவசமாக பெறுவதை விட்டுவிடுங்கள். எந்த உயிர்களை உண்பதையும் விட்டுவிடுங்கள். இரக்கமில்லாத மனத்தை விட்டுவிடுங்கள். வாய்ப்புகளை நழுவ விடுவதை விட்டுவிடுங்கள். பிறர் முயற்சியின் முன்னேறுவதை விட்டுவிடுங்கள். வழக்கத்திற்கு மாறாக வாழ்வதை விட்டுவிடுங்கள். தெய்வத்தை அலட்சியப்படுத்துவதை விட்டுவிடுங்கள். பசுவை வதை செய்வதை விட்டுவிடுங்கள். குடிநீரை வீணாக்குவதை விட்டுவிடுங்கள். எதிர்ப்பு காட்டுவதை விட்டுவிடுங்கள். செய்நன்றி மறப்பதை விட்டுவிடுங்கள். சிற்றினத்தார்களிடையே நட்பை விட்டுவிடுங்கள். சிரிக்காமல் இருப்பதை விட்டுவிடுங்கள். பிறருக்கு ஆபத்து தருவதை விட்டுவிடுங்கள். அரசாங்க விரதத்தை விட்டுவிடுங்கள். வீட்டுக்குள் நாய் வளர்ப்பதை விட்டுவிடுங்கள். காலத்தை வீணாக்குவதை விட்டுவிடுங்கள். தீமை தரும் வியாபாரத்தை விட்டுவிடுங்கள். திறமைகளை வளர்க்காமல் இருப்பதை விட்டுவிடுங்கள். வேடமிட்ட வாழ்க்கையை விட்டுவிடுங்கள். ஜாதிகளை வளர்ப்பதை விட்டுவிடுங்கள். மற்றவர்கள் சொத்துக்களில் வாழ்வதில் விட்டுவிடுங்கள். பிறர் திறமையை அவமதிப்பதை விட்டுவிடுங்கள். பிறர் மனத்தை துன்பப்படுத்துவதை விட்டுவிடுங்கள். இது மாதிரி இப்போ 100 இது வந்து ஞானகுரு நமக்கு வந்து சொல்லியிருக்காரு. அதன்படி நம்ம வாழ்ந்து காட்டுவோம். வாழ்ந்து காட்டினா நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் Madurai Kanjana's Kitchenல சந்திப்போம். வணக்கம்.